கிறிஸ்மஸ் அன்று நைஜீரியாவின் பல பகுதிகள் மீது அமெரிக்கா ஏவுகணைகளை செலுத்தியது. ஏனென்றால் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுவதாக கூறி. ஆனால் ஃபெயிலான TOMOHAWK ஏவுகணைகள். Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். TOMOHAWK ஏவுகணை என்பது அமெரிக்காவுடைய அதிநவீன குரூயிஸ் ஏவுகணை. ஒரு பத்து வருஷமாக பத்து பாஞ்சு வருஷமாக சர்வீஸில் இருக்குது. அது என்னன்னா, குரூயிஸ் ஏவுகணைகள்னால் எப்படின்னா கப்பல்லேருந்து செலுத்தப்பட்டு அது நிறையா மேனவர் செய்யும். எப்படின்னா கடலுக்குலேருந்து ஒரு ஐம்பது அடி உயரத்துலேயே போகும். தரையில் எல்லாத்துலேயுமே அதே ஹைட்டில் போயிட்டு எங்கே தாக்கணுமோ கரெக்டாக குறி வைத்து தாக்கும், மிக சிறப்பாக தாக்கும். அந்த ஏவுகணையில் மிக நவீனமானது TOMOHAWK ஏவுகணை. டோமஹாக்ன்றது அமெரிக்காவில் இருக்க ஒரு ட்ரைபல் நேம். ராய்தான்ற அமெரிக்காவுடைய ஒரு ஆயுத கம்பெனி தயாரித்தது. பல காலமாக யூஸ் ஆகிருக்கு. இப்போ அதில் ஒரு மூணு ஏவுகணைகள் சரியான இலக்கை தாக்கலை. இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் பின்னடைவு தான். ஏன்னா TOMOHAWK ஏவுகணை மிக நவீனமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. பல முக்கியமான தாக்குதலுக்கெலாம் அதை தான் பண்ணுவாங்க. இப்போ மூணு ஏவுகணைகள்ன்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஏன்னா அமெரிக்கா தான் டெக்னாலஜிக்கலாக மிக சிறந்தது. உலகத்தில் கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு பில்லியன் டாலர் இராணுவத்துக்கு செலவு பண்ணுற நாடு. அதுதான் இப்போ சூப்பர் பவர். இதே மாதிரி இருந்தாக்கா அமெரிக்காவுக்கு நிறைய சிக்கல்கள், வல்லரசு நிறைய தக்க வைக்கிறதுல பிரச்சனை வரும். ஏனென்றால் military technology is always in advancement. ஒவ்வொரு நாளும் அதில் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது இந்த சூழல் என்பது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கசப்பு தான். ஏனென்றால் அமெரிக்காவுடைய கடன் இப்போ முப்பத்தெட்டு ட்ரில்லியன் டாலருக்கு வருஷத்துக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் வட்டி கட்டணும். அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டு விட வட்டி அதிகம், அவங்களுடைய ஹெல்த்து உடைய செலவை விட. அப்படி இருக்கும்போது நாளைக்கு கடன்கள் ஏற ஏற பல பிரச்சனைகள் வரும். அதனால் அமெரிக்கா தன்னுடைய வல்லாண்மை தன்மை இழக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.